காட்டின் காலை வெளிச்சத்தில் ஒரு பிரகாசமான கல்லின் பக்கம் குட்டி குரங்கு துள்ளி துள்ளி வந்து குதிக்க, மரத்தின் மேலிருந்த அணில் அதன் பக்கம் பிரான்ச்ல இருந்து ஸ்லைடாக இறங்குகிறது. குரங்கு புல்லில் ஒளி வீசும் நீலக்கல்லை பார்த்தவுடனே கண்கள் பெரிதாகி எக்ஸைட்மெண்ட் ஆகி கல்லை எடுத்து மேலே தூக்கி அதை சூரிய ஒளிக்கு எதிராக பார்க்கிறது. அப்புறம் அணில் கியூரியாசிட்டியா வந்து கல்லை மெதுவா தட்டி பார்க்க கல்லு ஒரு சின்ன ஸ்பார்க்கிள் விடுகிறது. குரங்கு கல்லை கையில் வைத்து மகிழ்ச்சியா மேலே தூக்கி ஜம்ப் பண்ண, அணில் தன் பெரிய டெய்லை ஆட்டி சைடா ஓடி பிளே மூட்ல இருக்கிறது. அந்த நேரத்தில் கல் குரங்கின் கைக்குள்ளிருந்து தவறி ஸ்லோப்ல கீழே உருள ஆரம்பிக்கிறது. இருவரும் அதை பிடிக்க ஃபாஸ்டா பாய்ந்து ஓட, கல் ஒரு ஸ்மூத் ராக் மேல் ஏறி பவுன்ஸ் ஆகி, குரங்கு அதை கேட்ச் பண்ண முயற்சி செய்யும் போது பேலன்ஸ் பிடிக்க முடியாம சறுக்கி கீழே விழுது. அணில் மேலிருந்து டெய்லை ஆட்டி ஒரு சீக்கி உப்ஸ் மாதிரி ரியாக்ஷன் காட்டுகிறது. பவுன்ஸ் ஆகிச் சென்ற கல் மலர் திடலில் நின்றுவிட, குரங்கு சின்ன சின்ன ஜம்ப் பண்ணி மலர்கள் பறக்க விட்டு அட்மாஸ்பியரை கலர்ஃபுல்லாக்க, அணில் மேலிருந்து ஃப்ளவர்ஸை தள்ளி சின்ன சின்ன மூவ்மெண்ட்ஸா ப்ளே செய்கிறது. குரங்கு கல்லை எடுத்து மெதுவாக சுழற்ற, சூரிய ஒளி அதில் பட்டதும் வானவில் நிறம் அந்த புல்லில் பரவ, இருவரும் கண்ணை மூடி வாவ் ஃபீல்ல விஷுவலா ரியாக்ஷன் காட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் காற்று பலமாக வீச கல் மிரண்டும் உருண்டு ஓடத் தொடங்குகிறது. இருவரும் பின்தொடர, இந்த தடவையோ குரங்கு அருகிலிருந்த மரக்கிளையை ஏறி ஷார்ட்கட் எடுத்து மேலிருந்து சேஸ் பண்ண, அணில் கீழே ஜிக்ஸாக ரன் பண்ணி ஸ்பீடு கூடுகிறது. கல் ஓடியபடியே ஒரு சிறிய நீர்த்துளிக்குள் விழ ஷீ என்று சவுண்டு. குரங்கு நீரில வரும் கல்லின் ரிஃப்ளெக்ஷனை பார்த்து புன்னகை விட, அணில் ஃபிங்கர் டிப்ல நீர் எடுத்து அந்த கல்லை தட்டுகிறது. ஸ்பார்க்கிள் மீண்டும் வெளிச்சம் தர இருவரும் அதை பார்த்து ஒரு காம் சாட்டிஸ்ஃபைட் மொமெண்ட் எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இருவரும் சேர்ந்து கல்லை வானத்தை நோக்கி மெதுவாக தூக்கி கீழே விழும் நிற ஒளியை ரசித்து சிரிக்கிறார்கள். அந்த ஒளி புல்லில் மெதுவாக பரவி ரெயின்போ க்ளோ உருவாக, இருவர் பக்க பக்கமா உட்கார்ந்து சைலண்டா அந்த பியூட்டியை என்ஜாய் செய்கிறார்கள். காட்சி முடிவில் விஷுவல் மாரல் ஃபீலாக, சின்ன விஷயத்துல கூட ரசியம் தேடி மகிழ்வது இதுதான் நட்புத்துவம் என்பதை காட்டும் வகையில் இருவரும் கல்லை இடையில் வைத்து சிரித்தபடி அமர்ந்திருப்பது ஃப்ரேம் ஃப்ரீஸாக ஸ்டோரி எண்டாகிறது.